ஹாய் my family, நம்ம வீட்டிலேருந்து இன்றைக்கி என்ன செடி பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி செடி. இந்த மணத்தக்காளிலேயே ரெண்டு தக்காளி செடி இருக்குது, கருப்பு, ஆரஞ்சு. இதில் ரெண்டு தக்காளி செடி இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து இருக்கிற செடி என்னன்னா கருப்பு மணத்தக்காளி செடி தான். இந்த மணத்தக்காளி கீரையில் வந்து செம்மையான பெனிஃபிட் இருக்குல்ல. என்னென்னா அல்சர் குறையும், வயிற்று எரிச்சல், வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாமே சரியாயிடும். நம்ம வந்து ஹாஸ்பிட்டலோ மெடிக்கலோ நம்ம போயிட்டு மருந்து வாங்க தேவையில்ல. நம்ம வந்து இதுவே வந்து நம்ம வாரத்துக்கு டூ டைம்ஸ் சாப்பிட்டாலே சீக்கிரமாக நம்மளுக்கு சரியாக போயிடும். நம்ம வந்து மாத்திரை சாப்பிட்டு வயிறை புண்ணாக்குறத தவிர நம்ம இந்த மாதிரி இயற்கையாக நம்ம போயிட்டு அதை சரி பண்ணலாம். இந்த தக்காளியை வந்து வத்தல் செஞ்சு குழம்பு வத்தல் குழம்புக்கு போட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு அது தெரிஞ்சால் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இலையெல்லாம் எந்த அளவுக்கு நீட் நீட்டாக இருக்குன்னு. உங்கள் ஊர்களில் இல்லை கடைகளில் கிடச்சிதுன்னா நீங்கள் கடையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.